யாழ்ப்பாணம் ஆனைப்பந்தியை பிறப்பிடமாகவும் கொழும்பு பம்பலப்பிட்டியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மகேஸ்வரி சிவசுப்பிரமணியம் அவர்கள் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சபாரத்னம் தையல்நாயகி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சிவசுப்பிரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற ரவிக்குமார் மற்றும் சுரேன்குமார் சிவப்பிரியா ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற தர்மராசா சபா தியாகராசா சண்முகரத்னம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், மீனலோஜினி சேகரன் ஆகியோரது அன்பு மாமியாரும், அமிர்தா, அஷ்மிதா, அபிதா, கீர்த்தன், கவிதா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.